الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى: ثم أماته فأقبره. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن سورة في القرآن ثلاثون آية شفعت برجل حتى غفر له، وهي تبارك الذي بيده الملك. رواه أبو داود. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் உபகாரத்தால் நாம் இன்றுடன் இருபத்தி ஐந்து தராவி தொழுகையை முடித்திருக்கிறோம். மேலும் இருபத்தி நான்கு நோன்பை வைத்திருக்கிறோம். மேலும் இன்றோடு தராவிகில் ஓதப்பட்ட குரான் ஏறத்தாழ இன்னமும் நாம் குரான் முடிப்பதற்கு ஒன்னே கால் ஜுசு மட்டும்தான் பாக்கி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய குரானுடைய வசனங்களை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் மீதம் இருக்கக்கூடிய தராவி தொழுகையும் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் மிக முக்கியமான ஒரு சூரா என்று சொன்னால் அது சூரத்துல் முல்கு தான். அதாவது தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சூரா சுமார் இது முப்பது ஆயத்துகளை கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் சூரா முல்கை ஓதக்கூடிய வழக்கமுடையவனாக இருப்பானோ அவனுக்கு இந்த சூரா பரிந்துரை செய்யும். மேலும் இந்த சூரா இருக்கிறதே மிக முக்கியமாக கபருடைய அதாபை நீக்கி வைக்க வல்லது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா வஸ்துவுக்கும் உதாரணம், அதாவது அவனை தவிர எல்லா வஸ்துவும் ஒரு கால் எல்லாம் அழிந்து போகக்கூடியது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது வானமாக இருந்தாலும் சரி, அது பூமியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை தவிர ஏன் மலக்குமார்கள் கூட, இன்னும் சொல்ல போனால் எல்லாருடைய உயிரையும் வாங்கியதற்கு பிறகு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரணம் வரும், அவர்களும் மௌத்தாயிருவாங்க. மௌத்தாயிட்டு அல்லாஹ் மட்டும்தான் இப்பொழுது தனித்திருப்பான். அல்லாஹ் சொல்லுவான், இப்பொழுது அரசர்களெல்லாம் எங்கே, மமதை கொண்ட கருவம் கொண்ட அரசர்களாம் எங்கே, இப்பொழுது வாருங்கள் பார்க்கலாம் என்பதாக அல்லாஹ் கூக்குரல் இடுவான். எனவே உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற எல்லா வஸ்துவும் ஒரு நாளைக்கு அதனுடைய முடிவை எத்தியே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல்தான் மனிதன் இருக்கிறானே, நிச்சயமாக கபருக்கு செல்லக்கூடியவனாக இருக்கிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கபர் அது சார்ந்த பல உதாரணங்கள் நாம் பார்க்கலாம். இஸ்லாம் இஸ்லாத்தை தவிர மற்ற எந்த மதத்திலேயும் மனிதன் எங்கிருந்து வருகிறான், மனிதன் எங்கே செல்வான் என்பதாக எந்த விதமான மதங்களிலும் சொல்லப்படவில்லை. மனிதன் எங்கிருந்து வந்தான்? தாயினுடைய கருவறைக்கு முன் தந்தையினுடைய முதுகுத்தண்டில் இருந்தான். தந்தையினுடைய முகத்து முது முதுகு தண்டத்திற்கு முன்பதாக அவன் எங்கே இருந்தான்? அவன் ஒரு வஸ்துவாக இல்லை. அவன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஆரம்பத்திலே ஆலமே அருவாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரூஹுகளுடைய உலகத்திலே மனிதர்கள் ரூஹுகளாக இருந்தார்கள். பிறகு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தாயினுடைய கருவறையிலே வைக்கிற பொழுது இப்ப அல்லாஹ் ரூஹை ஊதுகிறான், அங்கே ரூஹு வருகிறது. எங்கிருந்து வருகிறது? ஆலமே அருவாகிலிருந்து தாயினுடைய கருவறைக்கு ரூஹு வருகிறது. ஆனா இது யாராலும் பார்க்க முடியுமான்னு சொன்னா யாராலும் பார்க்க முடியாது. அதற்கடுத்து மனிதன் உலகத்திலே வருகிறான். மரணித்ததற்கு பிறகு மற்ற மதங்கள் எல்லாம் என்ன சொல்கிறது தெரியுமா? மரணித்ததற்கு பிறகு அவன் சாமியாயிரான், அவன் கடவுளாயிரான்னு சொல்லான். ஏன், என்ன காரணம் தெரியல, அவன் எங்க போக போறான்னு தெரியல. ஆனால் இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்கிறது, மனிதன் கடந்து வந்த பாதையும் சென்று போய் முடிகிற பாதையும் தெல்ல தெளிவாக சொன்ன ஒரு ஒரே ஒரு மார்க்கம் இருக்கும் என்று சொன்னால் அது இஸ்லாம் மார்க்கம்தான். மனிதன் கருவறையை விட, உலகத்தை விட கருவறை சிறியது. கருவறையை விட உலகம் பெரியது. உலகத்தை விட மனிதர்களெல்லாம் மரணமாகி போகிற ஆலமே பர்சக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உலகம் பெரியது. அது நம்ம கண்ணுக்கு தெரியுமானா நம்ம கண்ணுக்கு தெரியாது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கபர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. மனிதனை வைக்கிறோம், கண்ணுக்கு தெரிகிறது. மண்ணை மூடுகிறோம், கண்ணுக்கு தெரிகிறது. அங்கே கல் மண் மரங்கள் எல்லாம் இருக்கிறது, கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் ரூஹு திரும்ப எப்படி வருகிறது கண்ணுக்கு தெரியாது. அங்கே இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள், கண்ணுக்கு தெரியாது. நாம் வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு சில அறிவுஜீவிகள் சொல்லுகிறார்கள் இல்லையா, என்னுடைய கண் கொண்டு பார்த்தால் நான் ஈமான் கொள்ளுவேன். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த கண் இருக்கிறதே சில பேர்த்துக்கு கண்ணு தெரியாமலே போயிடும். சில பேர் கண்ணாடி போட போட்டாதான் கண்ணு தெரியும். அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பத்தி பேச ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அத்தா குறுக்க போறாரு பைக்கில். எப்போ உங்க அத்தா குறுக்க போறாரு பாத்தீங்களா? அவர் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு பேசிட்டு இருந்தாரு. சொன்னார், இல்லை அதை பார்க்கல. என்னப்போ உங்க அத்தா போனாரு பார்க்கலையா? அவர் சொல்றாரு, அதே கண்ணை கழட்டிட்டா கண்ணாடியை கழட்டிட்டா முன்னாடி போறது யாரும் தெரியாது, ஏதோ ஒரு உருவம் போறது தெரியும், கண்ணாடி போட்டாதான் அந்த உருவம் யாருன்னே தெரியும். அப்ப கண்ணாடி போட்டாதான் இந்த கண்ணே தெரியும் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் எவ்வளோ பெரிய அரசாட்சியை வைத்திருக்கிறான், கபரை வைத்திருக்கிறான். அங்கே மலக்குமார்கள் வருவார்கள், அங்கே கேள்விகளுக்கும் நடக்கும் என்பது எப்படி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும்? இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய ரூஹு நம்ம கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு உடலில் கிள்ளிய உடனே வலி வருகிறதே, அந்த வலி நம்ம கண்ணுக்கு தெரியல. நெஞ்சு வலின்னு சொல்றாங்க, கண்ணுக்கு தெரிகிறதா? கண் வலின்னு சொல்றாங்க, கண்ணுக்கு தெரிகிறதா? வயிற்று வலின்னு சொல்றாங்க, கண்ணுக்கு தெரிகிறதா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கண் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுதானே தவிர இந்த கண்ணுக்கு அப்பாற்பட்டது உலகத்திலே லட்சோப லட்சம் இருக்கிறது. காற்று நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஆடைகள் ஆடும் பொழுது காற்று அடிக்குதுன்னு தெரியும், உடம்புல படும் பொழுது ஃபேன்ல இருந்து காத்து வருதுன்னு தெரியும். ஆனா காற்றினுடைய அளவு என்ன நமக்கு தெரியாது, உணர்ந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். ரூஹு எங்க இருக்குதுன்னு தெரியாது, உணர்ந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். ரூஹு போயிருச்சா ரூஹு யாரும் கொண்டு வர முடியாது. அதே மாதிரிதான் கபரிலே வைக்கப்படுவது என்பதும் உண்மை, அங்கே கேள்வி கணக்கு கேட்கப்படுவது என்பதும் உண்மை. நிச்சயமாக எல்லா மனிதர்களும் கபருக்கு செல்ல போகிறார்கள், செல்ல போகிறோம் சொல்வார்கள். விண்டவர் கண்டிலார், கண்டவர் விண்டிலார். எந்த மனிதன் இந்த உலகத்திலிருந்து கபருக்கு போனானோ அவன் திரும்பி வரமாட்டான். அங்கே இருப்பதை இங்க உள்ள மனிதன் தெரிந்து கொள்ள மாட்டான். அதாவது மௌத்தா போனவங்க யாரும் திரும்பி வந்தாங்களா? வரலாறுகளே இல்லை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மௌத் இருக்கிறதே அது இறைவனை உறுதிப்படுத்துகிறது. எப்படி மௌத் என்பது மனிதனுக்கு வரும், படைக்கப்பட்ட படைப்புகளுக்கு வரும், ஆனால் படை படைத்த இறைவனுக்கு மௌத்து வராது. கடவுள் பல கடவுள் என்று சொல்பவனுக்கும் மௌத்து வரும், ஒரு கடவுள் சொன்னவனுக்கும் மௌத்து வரும். கடவுளே இல்லைங்க, எல்லாம் இயற்கைங்க. மழை அதுவா பெய்யுதுங்க, பூமி அதுவா விளையுதுங்க, பூமி அதுவா விளையுதுங்க, சூரியன் அதுவா மறையுதுங்க, காலை அதுவா வருகிறது வருதுங்க, எல்லாம் அதுவா நடக்குதுங்க, எல்லாம் இயற்கைங்கன்னு சொல்றான். அவனுக்கும் மௌத்து வருது. அல்லாஹ் சொல்றான், மௌத்தை கொண்டு சொல்றான், இறைவன் ஒருவன் இருக்கிறான். ஏன் இத்தனை நாள் நீ உயிரோடு இருந்தாய், எப்படி மௌத்தா போனாய்? நீ மௌத்தா போனாயா? மௌத்தா போவதற்கு நீ நாடினாயா? இல்லை. இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் இயக்கி கொண்டிருக்கிறான். அவன் நாடினால் நீ உயிர் உள்ளவன், அவன் நாடினால் நீ மௌத்தா போனவன். எத்தனையோ நபர்கள் இரவு படுக்கிறார்கள், காலையில் உயிர் இல்லை. உயிரை யாராலும் அடக்கி வைக்க முடியாது, உயிரை யாராலும் கொடுக்க முடியாது. உயிரை எடுப்பதற்கும் கொடுப்பதற்கும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் சக்தி இருக்கிறது. எனவே கபர் இருக்கிறதே அது உண்மையாக இருக்கிறது, அங்கே கேள்வி கணக்கு இருக்கிறதே அது உண்மையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், தாரை கபரு மையவாடி பக்கமாக சென்றால் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுவார்களாம் அழுவார்களாம். அவர்களுடைய தாடி முழுவதும் நனைந்து விடக்கூடிய அளவிற்கு அவர்கள் அழுவார்களாம். கேட்டால் சொல்லுவார்களாம், தாங்கள் எதற்குமே இப்படி அழுவதில்லையே, ஏன் கபரை கண்டா மட்டும் நீங்கள் அழுகிறீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முடிந்ததுக்கு பிறகு கபர் இருக்கிறதே அது அவனுக்கு சொர்க்கமாக அமைந்தால் அதற்கடுத்து வரக்கூடிய எல்லா நிலைகளும் அவன் வெற்றி பெறுவான். அந்த கபர் இருக்கிறதே அது அவனுக்கு நரகமாக அமைந்தால் அதற்கடுத்து வரக்கூடிய எல்லா நிலைகளும் மிக கஷ்டமாகிவிடும். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனவே மனிதனுடைய முதல் சொர்க்கம் கபராக இருக்கிறது, மனிதனுடைய முதல் நரகம் கபராக இருக்கிறது. கபர் பேசுமாம், கபர் பேசுமாம். நமக்கெல்லாம் சந்தேகம் வரலாம், கபர் எப்படி பேசும்? நாளைக்கு மறுமையில நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் பேசும், கண்ணு பேசும், காது பேசும், கை பேசும், கால் பேசும், எல்லாம் பேசும். கபர் ஏன் பேசாது? நரகம் பேசியதாக அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கம் பேசியதாக அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கபர் சொல்லுமாம், நல்ல மனிதனை அடக்கம் செய்கிற பொழுது கபர் சொல்லுமாம், வா மனிதா வா, உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், என்னுடைய முதுகிலே நடந்தவர்களில் நீ தான் சிறப்புக்குரியவன், வா என்பதாக கபர் சொல்லுமாம். கபர் சொன்னதோடு மட்டுமல்லாமல் இன்று என்னுடைய உபசரிப்பை நீ பார்ப்பா என்பதாக கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கபர் விசாலமாக்கப்படும். ஆனால் நம்ம தோண்டி வைக்கிற அளவு எவ்வளவு? ஆறு அடி தான். ஆறு அடி தான் தோண்டி வைக்கிறோம். உள்ள எப்படி விசாலமாகுது அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கண்ணில் பார்க்க முடியாது. கபரு சொல்லுமாம், நல்லவனை பார்த்து, அமல் செய்தவனை பார்த்து, ஒரு முஃமினை பார்த்து சொல்லுமாம், இன்றைக்கு என்னுடைய உபசரிப்பை நீ பார்ப்பாய் என்பதாக. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கபர் விசாலமாக்கப்படும், விரிந்து கொடுக்கும். அதே போல் அதே மாதிரி கெட்டவன, பாவிய, காஃபிர கபர்ல வைத்ததற்கு பிறகு கபர் சொல்லுமாம், உன்னுடைய வரவு தீய வரவாகட்டும். அல்லாஹ் இதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. உன்னுடைய வரவு தீய வரவாகட்டும், என்னுடைய முதுகிலே நடந்தவர்களின் நீ தான் மிக கெட்டவன், எனக்கு பிடிக்காதவன் என்று என்னுடைய உபசரிப்பை நீ பார்ப்பா என்பதாக கபர் என்ன செய்யுமாம்? நெருக்குமாம். ஒரு புறத்து விலா எலும்பு மறுபுறத்து விலா எலும்பை ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு கபர் அவனை நெருக்குமாம். இன்னும் சொல்லப்படுகிறது, முன்கர் நக்கீர் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள், நல்லவர்கள் பதில் சொல்லுவார்கள். சொல்லுகிற பொழுது அவர்கள் சொர்க்கத்தினுடைய கதவு திறக்கப்படும், சொர்க்கத்திலிருந்து நறுமணங்கள் வந்து கொண்டிருக்கும். இன்னொரு ஹதீஸிலே பார்க்கலாம், நல்லவர்களுக்கு சொல்லுவார்களாம் மலக்குமார்கள், நம் கனௌமத்தில் உரூஸ், நீங்கள் தூங்குங்க, மாப்பிள்ளை மாதிரி நீங்க தூங்குங்க என்பதாக சொல்லப்படுமாம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு நம்முடைய குடும்பத்தாரும் தந்தல் புரிவானாக. தீயவர்களாக இருந்தால் கேட்கப்படுமாம் கேள்வி, மன் ரப்புக்க, அவன் சொல்லுவாமா, அவன் சொல்வானாம், லா அதிரி லா அதிரி, எனக்கு தெரியாது, ஐயோ எனக்கு தெரியாது. அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சம்பட்டியை கொண்டு அடிப்பார்கள். எழுபதாயிரம் வருடம் அவன் நரகத்திற்கு அந்த பூமிக்குள்ளே சென்று மீண்டும் வருவான். இரண்டாவது கேள்வி கேட்கப்படும், மன் தீனுக்க, அவன் சொல்லுவான், லா அதிரி லா அதிரி, ஐயோ எனக்கு தெரியாது, ஐயோ எனக்கு தெரியாது. மீண்டும் அந்த சம்பட்டியை கொண்டு அடிப்பார்கள். மீண்டும் எழுபதாயிரம் ஆண்டுகள் பூமிக்குள்ளே சென்று மேலே வருவான். மூன்றாவதாக கேட்பார்கள், மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உருவத்தை காட்டப்படும் என்பதாகவும், மேலும் உன்னுடைய நபி யார் என்பதாகவும் கேட்கப்படும். அவன் சொல்லுவானாம், லா அதிரி லா அதிரி, ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியாதே, ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியாதே. மீண்டும் அடிக்கப்படும். அவன் பூமி கீழே எழுபதாயிரம் ஆண்டுகள் போய்விட்டு மேலே வருவான். நரகத்தினுடைய கதவு திறக்கப்படும், நரகத்திலிருந்து ஜுவாலைகள் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்லப்படுகிறது, யார் யார் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தக்கவாறு அங்கே வேதனை செய்யப்படும். தொழுகையை விட்டால் அவனுக்கு பாம்பை சாட்டப்படும். அந்த பாம்பு அவனை கொட்டி கொண்டே இருக்கும். அந்த பாம்பினுடைய விஷம் சொல்லப்படுகிறது, அந்த பாம்பினுடைய விஷம் ஒரே ஒரு சொட்டு இந்த பூமியிலே விழுந்தால் மறுமை நாள் வரைக்கும் எந்த விதமான புற்செடிகளும் முளைக்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பேற்பட்ட விஷம் உள்ள மிகப்பெரிய பாம்பை அவனுக்கு சாட்டப்படும். அங்கே மேலும் சொல்வார்கள், ஒவ்வொரு விஷச்சந்துகளும் சாட்டப்படும். அதனுடைய அளவு இங்க நம்ம பார்க்கல, ஒரு கையளவு இருக்கும், தேள் ஒரு கையளவு இருக்கும் அல்லது கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனால் கபருவாசி அந்த தீயவனுக்கு, அந்த காஃபிர் கொடுக்கப்படுகிற அந்த வேதனுடைய அந்த தேள் இருக்கிறதே, அது கோவேறு கழுதை போன்று இருக்குமா? அப்போ எந்த அளவுக்கு வேதனை செய்யப்படும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வேதனை செய்கிற பொழுது மனிதனையும் ஜின்னையும் தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளும் அந்த அலற சத்தத்தை கேட்கிறது. யாரும் உதவிக்கு வரமாட்டார்கள். கபர் இருக்கிறதே ஒவ்வொரு நாளும் சொல்கிறது, நான் தனிமையின் வீடாக இருக்கிறேன், நான் மண் வீடாக இருக்கிறேன், நான் புழு பூச்சிகளின் வீடாக இருக்கிறேன் என்பதாக ஒவ்வொரு நாளும் கபர் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஏன் கபரை பற்றி சொல்லி வருகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் முல்க் இருக்கிறது, அது கபரிலே நமக்கு பாதுகாப்பாக வந்து அமையும். சொல்லுமாம், முன்கர் நக்கீர் கேள்வி கேட்க வருவாங்களாம். நாம உலகத்துல சூரத்துல் முல்க மனனம் செஞ்சு தினை தினமும் இரவு ஓதிக்கொண்டே வருவோமையானால் அந்த சூரத்துல் முல்க் நாம மௌத்தா போனதுக்கு பிறகு கபர்ல வந்து நாலா பக்கமும் நின்று கொள்ளும், இரண்டு காலுக்கு மத்தியில் நின்று கொள்ளும், தலைக்கு மத்தியில் நின்று கொள்ளும், இடது பக்கம் வலது பக்கம் நின்று கொள்ளும். முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பதற்காக வேண்டி வருவார்கள். சொல்லுமாம் சூரத்துல் முல்க், எதை கேட்க வேண்டுமானாலும் கொஞ்சம் தள்ளி இருந்தே கேளுங்க. ஏன் நீங்க கொஞ்சம் கிட்டக்க வருகிற பொழுது இந்த மனிதர் பயப்படுகிறார், கொஞ்சம் தள்ளி நின்றே கேளுங்க என்பதாக கேட்டுட்டு அவங்க அப்படியே போயிடுவாங்களே. இப்ப சூரத்துல் முல்க் குர்ஆன் நம்மளிடத்திலே பேசும், நான் யார் என்று தெரியுமா, நான் யார் என்று தெரியுமா, உலகத்திலே என்னை தினமும் ஓதி வந்தாயே அந்த சூரத்துல் முல்க் தான் நான். கவலைப்படாதே, நான் உன்னுடனே இருப்பேன். இங்கு மட்டுமல்ல, நாளை நீ சொர்க்கம் செல்லும் வரைக்கும் உன்னோடே இருப்பேன் என்பதாக சொன்னதோடு மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல சிறப்புகள் சொன்னார்கள். எழுபது நன்மைகள் கொடுக்கப்படும். யார் சூரத்துல் முல்க் ஓதுகிறார்களோ அது அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும். சூரத்துல் முல்க் ஓதக்கூடியவன் நரகத்திற்கு சென்றால் உடனே அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் இது ஷஃபாத் செய்யும். யா அல்லாஹ், அந்த மனிதன் இருக்கிறானே, உலகத்தில் என்னை ஓதிக்கொண்டே இருந்தான், யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவனை நரகத்தை விட்டு வெளியாக்கு, அவனுக்கு சொர்க்கத்தை கொடு என்பதாக தபாரக்கல்லதி சூரா குர்ஆன் நமக்கு வாதாடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு சஹாபி ஒரு இடத்துல கூடாரம் அடித்து தங்குறாங்க. தங்குகிற பொழுது அந்த கபூர் அவருக்கு தெரியல, அங்க கபர் இருக்குது. அவர் கூடாரம் அடித்து தங்கி இருக்கிறார். கபருக்குள்ள இருந்து குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கேட்குது. அவர் வச்சு காதை வச்சு பார்க்கிறாரு, உள்ள சூரத்துல் முல்க அந்த கபர்வாசி ஓதிக்கொண்டே இருக்கிறார், ஓதிக்கொண்டே இருக்கிறார். கடைசி வரைக்கும் ஓதி முடித்தார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு இடத்துல தங்கி இருந்தேன், இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்தேன் என்பதாக சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மனிதன் சூரத்துல் முல்க் ஓதக்கூடிய வழக்கமுடையவனாக இருக்கிறானோ அது கபருடைய அதாபை விட்டும் அவனை பாதுகாக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் இன்று உலகத்திலே எத்தனையோ நண்பர்களை வைத்திருக்கிறோம், எத்தனையோ உறவுக்காரர்களை வைத்திருக்கிறோம். தாய் தந்தையர்கள், மனைவிகள், மனைவியர்கள், பிள்ளைகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள். ஆனால் கபரில் வைக்கப்பட்டதற்கு பிறகு எவ்வளோ பெரிய ஒரு சோதனையான நேரம் அது. நம்ம கபர் வச்சுட்டு நமக்கு மேல மண்ணை போடுவாங்க, நம்ம மேல மண்ணை போடுவாங்க, நம்முடைய உறவினர்களெல்லாம் பக்கத்துல நின்று நம்ம மேல மண்ணை போட்டுட்டு வந்துருவாங்க. ஹதீஸில வருகிறது, காலடி தடங்களுடைய சப்தம் அந்த மையத்து கேட்கும் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. ஹஜரத் அப்து அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், என்னை நீங்க அடக்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடாதீங்க, மாறாக ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுக்கிற நேரத்துல தர்மம் செய்யற நேரம் எவ்வளவு நேரம் இருக்குமோ அவ்வளோ நேரம் என்னுடைய கபர் பக்கத்துல இருந்து எனக்காக நீங்க என்ன செய்யுங்க, கலிமா சொல்லிக்கொண்டே இருங்கள், எனக்கு அது உதவியாக இருக்கும். முன்கர் நக்கீர் வருகிற பொழுது நான் அவருக்கு பதில் சொல்றதுக்கு அது எனக்கு உதவியாக இருக்கும் என்பதாக ஒரு சஹாபி சொன்னார்கள் என்றால் நம்முடைய நிலை எந்த அளவு இருக்கிறது. எனவே நாம் தபாரக்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், என்னுடைய உம்மத்தில் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலேயும் தபாரக்கல்லதி சூரா இருக்க வேண்டும் என்பதாக என்னுடைய உள்ளம் நாடுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலும் இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த மனிதனுக்கு கபருல வேதனை செய்யப்படும் சொன்னா இரண்டு பாவம் செய்யக்கூடியவர்கள். ஒன்று, எந்த மனிதன் கோள் சொல்லுவானோ அவனுக்கு நரக கபரிலே அதாப் செய்யப்படும். இரண்டாவதாக, எந்த மனிதன் சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யவில்லையோ அவனுக்கும் கபரிலே அதாப் செய்யப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் முல்கை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதை அனுதினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் கபருடைய அதாபை விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.